ஜூன் 11 செவ்வாய்க்கிழமை. இருக்கிறவர் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக. யாத்திராகமம் 3:14. நம்முடைய ஆண்டவர் இன்றும் நம்மில் இருக்கிறவராக இருக்கிறார். மோசே கர்த்தருடைய நாமத்தை கேட்டபோது தேவன் இவ்விதமாக பதிலளித்தார். இருக்கிறவராக இருப்பவர் இந்த புதிய நாளிலும் தன் கிருபையின் ஆசீர்வாதங்களால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் தேவன் சதா காலங்களிலும் என்றென்றும் இருக்கிறவர். அவர் ஆதியும் அந்தமும் இல்லாமல் இருக்கிறவர். மனுஷனில் இன்று இருக்கிறவன் நாளை இருப்பதில்லை. இன்றைக்கு பேரோடும் புகழோடும் இருக்கிறவன் நாளைக்கு வெறுமையோடும் ஒன்றும் இல்லாதவனாய் மறைந்து போகிறான். ஆனால் கர்த்தரோ என்றென்றும் இருக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். உபாகமம் 33:27. இருக்கிறவராக இருக்கிறவர் மாறாதவராகவும் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று எபிரேயர் 13:8 நாம் வாசிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று கர்த்தர் மல்கியா தீர்க்கதரிசியின் மூலம் உரைக்கிறார். மல்கியா 3:6. கர்த்தர் மாறாத அன்போடும் மாறாத கிருபைகளோடும் கூட உங்கள் கரங்களை பிடித்திருக்கிறார். அவர் இருக்கிறவராக இருக்கிறார் என்பதை மறந்து போகாதேயுங்கள். வேதம் சொல்கிறது, இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். யோவான் 13:1. அந்த அன்பு மாறாத நித்திய அன்பு. இருக்கிறவராக இருக்கிறவர் இனிமேலும் உங்களோடு இருப்பார். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறாரே. மத்தேயு 28:20. யோசுவாவிடம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1:5 என்று சொல்லி இருக்கிறவராகவே இருந்தார். அதுபோல நம்முடைய அருமை ஆண்டவர் நம்மோடு கூட கடைசி பரியந்தமும் இருக்கிறார். தாவீதோடு கர்த்தர் இருக்கிறவராகவே இருந்தார். வேதம் சொல்கிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். 1 நாளாகமம் 11:9. ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அவன் இஸ்ரவேலின் மேல் ராஜாவானான். இருக்கிறவராக இருந்து அவனை வழி நடத்தின தேவன் நித்திய உடன்படிக்கையை தாவீதை நடத்த கிருபை உள்ளவராயிருந்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இருக்கிறவராக உங்களோடு இருக்கிறார்.
சந்தோஷப்பட்டு களி கூறுவீர்களாக. தேவனை நன்றியோடு துதிப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். யாத்திராகமம் 6:2-3.